என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மதிப்புரை செய்யும் புத்தகத்தின் தலைப்பு டாக்டர் அம்பேத்கரும் பாராளுமன்ற ஜனநாயகமும். அம்பேத்கரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவரை பற்றி சொல்லணும்னா நம்ம சுதந்திரத்துடனும் சமத்துவத்துடனும் வாழ்வதற்கு டாக்டர் அம்பேத்கர் தான் காரணம். இந்த புத்தகத்தை எழுதியவர் மு.நீலகண்டன் அவர்கள். அவர்கள் வந்து இந்த புத்தகத்தை எந்த நோக்கத்துக்காண்டி எழுதுனாங்கன்னா, ஜனநாயகத்தை பற்றி இப்போ மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த ஜனநாயகம் நமக்காண்டி எதுக்கு வந்துச்சு, சுதந்திரம் நம்ம எதுக்கு பெற்றோம், இந்த ஜனநாயகத்தை வச்சு நம்ம எப்படி வாழணும், அந்த விதமான ஜனநாயகத்தை நம்ம வச்சு எப்படி பேணி பாதுகாக்கணும், அந்த நோக்கத்துக்காண்டி இவர் இந்த புத்தகத்தை எழுதினார். இவர் வந்து மு.நீலகண்டன் அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் சிந்தனை கோட்பாடு அதிக ஆர்வம் கொண்டவர். தமிழ்நாடு தலைமை செயலகத்தில் 33 வருடங்கள் பணியாற்றி அரசு துணை செயலர் பணியை நிறைவு பெற்றார். தன்னுடைய பணி காலத்தில் அரசு அலுவலக நல சங்கங்கள், அரசு பணியாளர் கூட்டுறவு சங்கங்கள், சமூக நல சங்கங்கள் ஆகியவற்றில் பங்கு கொண்டு செயலாற்றியவர். தமிழ் SC ST அலுவலர் சங்கத்தில் மாநில தலைமை செயலாளராகவும் மாநில பொது செயலாளராகவும் பெற்று அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு வழிகாட்டியாக செயலாற்றியார். எனக்கு இதில் ரொம்ப பிடிச்ச தலைப்புனா டாக்டர் அம்பேத்கரும் நாடாளுமன்ற ஜனநாயகம். பல அறிஞர்கள் பலவிதமான விளக்கங்களை ஜனநாயகத்துக்கு அளித்தனர். ஆனால் டாக்டர் அம்பேத்கர் ஒரு மாறுபட்ட விளக்கத்தை ஜனநாயகத்துக்கு அளித்தார். ஜனநாயக நாடாளுமன்றமும் என்பது ரத்தம் சிந்தாமல் மக்களின் பொருளாதார சமூக வளர்ச்சியில் புரட்சிகரமான மாற்றத்தை கொண்டு வரும் ஒரு வடிவமே ஜனநாயகம் என்றார். ஒரு வடிவம் ஜனநாயகம் என்றார். 1930 நவம்பர் மாதம் 20ஆம் நாள் லண்டனில் நடைபெற்ற வட்ட மேசையில் டாக்டர் அம்பேத்கர் மக்களாட்சியை பற்றி பேசியுள்ளார். 1942 18ஆம் நாள், 1942 நவம்பர் மாதம் 18ஆம் நாள் நாகப்பூரில் நடந்த அகில இந்திய போராளிகளுக்கான வட்ட மேசையில் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஜனநாயகம் தோற்கக்கூடாது என்ற தலைப்பில் உரையாற்றியுள்ளார். இந்த புத்தகத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 68 பக்கங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 அத்தியாயங்கள் இந்த புத்தகத்தில் இருக்குது. இந்த புத்தகத்தை நீங்களும் வாங்கி படிங்க, நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.